ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதினால் உன்னுடைய தலையெழுத்தே மாறப்போகிறது என்பதை நீ அறிய மாட்டாய். ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் வந்ததனால் தானே இந்த பதிவு உன் கண்ணில் பட்டது. இப்பொழுது இதனை நீ தொட்டும் விட்டாய். இனி உன் வாழ்வில் என்ன நடக்கும் என்பதை நான் சொல்லட்டுமா? எந்த சூழ்நிலைகளிலும் யாருடைய உதவியையும் தயவையும் எதிர்பார்க்காமல் தனியாக நடக்க தயாராக இரு. ஏனென்றால் உன் தலையெழுத்தானது இப்பொழுது மிகச் சிறப்பாக மாறிவிட்டது. உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் நீ பெருகும்படியும் மகிழ்ச்சியை அடையும்படியும் உன் வாழ்வில் உள்ள துன்பத்தை முடித்து வைத்து இன்ப காலத்தை ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். ஏனென்றால் இந்த அதிர்ஷ்ட எண்ணானது உன் வாழ்வில் பல அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து கொட்டப் போகிறது. தேவையில்லாமல் எந்த விஷயத்திற்கும் அவசரப்பட்டு கோவப்படாதே. கோபம் என்பது மனிதர்களை முட்டாளாக்கி வேடிக்கை பார்க்கும். நிதானம் என்பது வாழ்வில் வெற்றியை கொடுக்கும். பிரச்சனைகளை பெரிதாக நினைத்துதானே வருத்தப்படுகிறாய். ஆனால் நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? பிரச்சனைகள் மூலமாகத்தான் நீ யாரென்று நீனே அடையாளம் கொண்டு கொள்கிறாய். பிரச்சனைகள் என்பது உன்னை உனக்கே யாரென்று காட்டும் கண்ணாடி. பிரச்சனைகள் வந்தால் தானே உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, எதை உன்னால் சமாளிக்க முடியும், எதை உன்னால் சமாளிக்க முடியாது என்ற புரிதல் வருகிறது. எனவே பிரச்சனைகள் வரும் பொழுது பயப்படாமல் உன்னுடைய முகத்தை அதற்கு தைரியமாக காட்டு. எக்காரணத்தை கொண்டும் நீ புறமுதுகை காட்டி ஓடிவிடாத என் செல்லமே. பிரச்சனைகள் வரும் பொழுதுதான் உன் வாழ்வில் எதையும் சமாளிக்கும் தைரியமும் உருவாகும். பிரச்சனைகள் இல்லாமல் எந்த ஒரு மனிதனின் வாழ்விலும் முன்னேற்றம் வர முடியாது. அந்த மாற்றம் என்பது நல் மாற்றமாகவும் இருக்கலாம், தீய மாற்றமாகவும் இருக்கலாம். ஆனால் அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய், அந்த மாற்றத்தின் மூலமாக உன் வாழ்வை எப்படி மாற்றிக்கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் பார்ப்பேன். இப்படித்தான் உனக்கான அதிர்ஷ்ட எண்ணை உனக்கு அனுப்பி வைத்துள்ளேன். இந்த எண்ணை கொண்டு எவ்வாறு உன் தலையெழுத்தை மாற்றிக்கொள்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டே இருப்பேன் என் தங்கமே. எக்காலத்திலும் எந்த மனிதர்களிடமும் கெஞ்சியும் வாழாதே. எந்த மனிதர்களின் பண வசதியையும் பார்த்து நீ அஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை நீ நிம்மதியாகவும் நேர்மையாகவும் வாழப்பார். நிம்மதி என்பது உன்னிடம் இருப்பதை வைத்து திருப்திப்படுவதே தானே தவிர இல்லாததை நினைத்தும் இழந்ததை நினைத்தும் வருத்தப்படுவது இல்லை என் தங்கமே. உன்னுடைய ஆசையை கட்டுப்படுத்தி கொண்டுதானே உன் குடும்பத்தாரின் ஆசையை நிறைவேற்ற ஆசைப்படுகிறாய். நிச்சயம் உனக்கான ஆசையையும் நான் நிறைவேற்றுவேன். என் அன்பு பிள்ளையாகிய உனக்காகவே உன் குடும்பத்தாரின் ஆசையையும் நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். ஆனால் காயங்கள் இல்லாமல் காலம் யாருக்கும் கற்றுக் கொடுத்து விடாது. உன் மனதில் இருந்த காயங்களை நினைத்து பெரிதாக வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதன் மூலமாக நீ இப்பொழுது நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டுள்ளாய். மனிதர்களின் வஞ்சக செயல்களையும் துரோக எண்ணங்களையும் நீ புரிந்து கொண்டு விட்டாய். இனி உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும்படி நான் செய்வேன். இனி நீ யாருக்காகவும் வருத்தப்படவும் வேண்டாம். யாருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருத்தப்படவும் வேண்டாம். அன்பால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கவும் முடியும், சமாளிக்கவும் முடியும் என்பதை நீ புரிந்து கொள். உன்னை நீனே செதுக்கிக் கொள்ளும் வகையில் பல அவமானங்களையும் துரோகங்களையும் சோதனைகளையும் நீ சந்தித்து விட்டாய். இனி எல்லாமே நல்லதாக நடக்க உன் ராமபிரான் நான் உனக்கு துணையாக நிற்கப் போகிறேன். நீ உன் மனம் சொல்லும்படியெல்லாம் கேட்காமல் உன் மனம் சொல்வது உண்மைதானா என்பதை யோசித்து பழகு. ஏனெனில் மனம் சொல்வதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். மனம் எல்லா விஷயத்திற்கும் ஆசைப்படும், எல்லா விஷயத்தையும் அடைய நினைக்கும். ஆனால் எது உனக்கு சரிவராது என்பதை உன் மூளைதானே சிந்திக்க வேண்டும். அதனால் உன் மனமும் மூளையும் ஒரே மாதிரி சிந்திக்கும்படி மாற்றப்பழகு. நிச்சயம் அளவில்லாத சோதனைகளை அடைந்த உன் வாழ்வில் ஆச்சரியப்படக்கூடிய வெற்றியை உன் வாழ்வில் நான் கொடுக்கத்தான் போகிறேன். விரைவில் உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. தீய செயல்களை செய்வது சுலபமானது, ஆனால் நற்செயல்களை செய்வது கடினமானது தானே என் செல்லமே. நல்லதை மட்டுமே தேர்ந்தெடு. உன் வாழ்வில் எந்த கெட்டதும் நடக்காதபடி உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ செய்யக்கூடிய செயல்களை விரும்பி திருப்திகரமாக செய்து முடித்தால் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களும் மிக பெரியதாக இருக்கும். எல்லோருக்கும் அன்பை எப்பொழுதும் கடன் கொடு. அது மிக பெரிய வட்டியாக மீண்டும் உன்னை வந்து சேரும். யார் உன்னை வெறுத்தாலும் அவர்களுக்கு அன்பை கொடுத்து கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். எந்த விஷயத்தையும் முதலில் செய்யும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். கற்றுக்கொள்ளும் பொழுது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் கற்றுக்கொண்ட பிறகு அதற்கான பலனை நன்மையாக பெறும் பொழுது அந்த விஷயம் உனக்கு இனிப்பானதாக மாறும். உன் வாழ்க்கை யாரோ எழுதியபடி இருக்கக்கூடாது என் செல்லமே. நீனே முயற்சி எடுத்து எழுதிப்பார். நீ வாழ்வில் எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் நான் உனக்கு கொடுக்க தீர்மானித்து விட்டேன். நீ ஆசைப்பட்டு கேட்ட எல்லா சந்தோஷத்தையும் உன் மனம் போல உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நல்ல விஷயத்திற்காகத்தானே தனியாக நின்று போராடுகிறாய். விரைவில் அது எல்லாம் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. நம்பி காத்திரு என் செல்லமே. துன்பங்கள் நிறைந்த உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றி அமைத்து, தலைகீழாக மாற்றி அமைத்து செய்ய போகிறேன். உன் அனைத்து பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் நீதிமன்றமாக உன் மனம்தானே இருக்கின்றது. உன் மனதுக்குள் இருந்து உன் ராமபிரான் நல்வழியை காட்டுகிறேன். சரியாக புரிந்து கொண்டு செயல்படப்பார். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி பொறுமையாக காத்திரு. சில சமயங்களில் நீ சிறப்பான வெற்றியை அடைவதற்கு முன்பாக சில மோசமான கசப்பான செயல்களை கடந்து வர வேண்டியதாகத்தான் இருக்கும். நிச்சயம் நீ எதிர்பார்த்ததை நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. மற்றவரின் சொல்லுக்காகவும் செயலுக்காகவும் உன் மனதின் உள் அமைதியை இழந்து விடாதே. யார் எதை செய்தாலும் அது அவர்களின் பொறுப்பு. யார் என்ன செய்தாலும் அதற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்று என்னிடம் விட்டுவிட்டு உன் வாழ்வில் முன்னேற்றங்களை அடையும் வழியை பார். சாமர்த்தியமாக இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் சமாளிக்கும் திறமையும் உன்னிடம் இருக்கிறது. தைரியத்தையும் உன்னிடம் வைத்துக் கொண்டால் சுலபமாக சாதனை செய்துவிட முடியும் என் தங்கமே. சாமர்த்தியமும் தைரியமும் இருந்தால் மட்டுமே போதும். நிச்சயம் உன் வாழ்வில் நீ மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம். வெற்றிக்கு நீ அடிமை என்றால் உனக்கும் வெற்றி அடிமை. பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழ் உனக்கு அடிமையாக இருக்கும் என் செல்லமே. உன்னை சிறந்த மனிதனாக காட்ட வேண்டும் என்பது எல்லா மனிதர்களுக்கும் ஆசையாகத்தான் இருக்கும். அப்படி உன்னை சிறந்த மனிதனாக காட்டுவதற்கு உனக்கு தேவையான எல்லா அருளையும் நான் தந்தருளுவேன். எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்களை குறை சொல்லி நீ பெரிய ஆளாக வர வேண்டும் என்பதை கனவில் கூட நினைக்காதே. நீ எப்பொழுதும் பெரிய ஆள்தான். உனக்கு தகுதிகளும் திறமைகளும் நிறைய இருக்கின்றது. அதன் மூலமாக உன் வாழ்க்கையை முன்னேற்ற பார். நிச்சயம் உனக்கு நான் துணையாக நிற்பேன். யார் தன்னை மட்டமாக நினைக்கிறாரோ அவர் அப்படியே மாறி போய்விடுவார். யார் தன்னை உயர்வாக நினைக்கிறாரோ அவரே வெற்றி பெற முடியும். நீயும் உன்னை உயர்வாக நினைக்க பார். இந்த அதிர்ஷ்ட எண் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்வை முன்னேற்றும். ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். ஓம் ஸ்ரீ ராம ஜெயம்.